Hello friends, welcome to samayal vaasam. இன்றைக்கி நம்ம சேனலில் ஹாஃப் அன் ஹவரில் லஞ்ச் அண்ட் பிரேக்ஃபாஸ்ட் எப்படி குயிக்காக ரெடி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு கடாயில் நான் இந்த டம்ளரில் ஒரு டம்ளர் பச்சரிசி எடுத்திருக்கேன். இது நூற்றி ஐம்பது கிராம் பச்சரிசி. அதிலேயே கால் டம்ளர் பாசிப்பருப்பு. பாசிப்பருப்பு வந்து ஒரு ஐம்பது கிராம் எடுத்திருக்கேன். இது ரெண்டையும் ஒன்றா சேர்த்துக்கலாம். பாசிப்பருப்பு வறுத்தாலும் சரி வறுக்காமல் இருந்தாலும் சரி ரெண்டையும் ஒன்றா சேர்த்து எடுத்துக்கோங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு கடாயை ஸ்டவ்வில் வச்சுட்டு இந்த பாசிப்பருப்பு அரிசியும் வறுத்துக்கலாம். ஒரு நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுத்துக்கோங்க. கருக விட்டுறக்கூடாது. ஜஸ்ட்டு ஹீட் ஆனால் போதும். கலர்லாம் எதுவும் சேஞ்ச் ஆக தேவையில்லை. இப்போ இதை நல்லா வறுத்து எடுத்துட்டு இதை ஒரு பாத்திரத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இப்போ இதை வந்து நான் மூணு முறை தண்ணி விட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ இதுக்கு தேவையான அளவு தண்ணி வச்சிடலாம். இதில் ஒரு டம்ளர் அரிசியும் பச்சரிசியும் கால் டம்ளர் பருப்பு எடுத்தோம். ஸோ நான் இதில் வந்து அஞ்சு டம்ளர் தண்ணி வைக்கிறேன். ஒன்றே கால் கப்பு கணக்கு வருது. அதுக்கு அஞ்சு டம்ளர் தண்ணி நான் இதில் அளந்து வச்சுருக்கேன். அந்த தண்ணியை இதில் சேர்த்து இதை அப்படியே ஊற வச்சிடலாம். மூடி எடுத்து வச்சிடலாம். இப்போது இது வந்து துவரம்பருப்பு. துவரம்பருப்பு நான் இந்த டம்ளரில் தான் ஒரு டம்ளர் எடுத்திருக்கேன். நூற்றி ஐம்பது கிராம் துவரம்பருப்பு ஆல்ரெடி ஊற வச்சு வச்சுருக்கேன். இப்போ ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஊறிடுச்சு. நல்லா வாஷ் பண்ணிவிட்டு டம்ளர் தண்ணி விட்டு ஊற வச்சு வச்சுருக்கேன். ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஊறி இருக்குது. இப்போ ரெண்டு தக்காளி, ஒரு கேரட், ஒரு அஞ்சாறு பீன்ஸ், ரெண்டு கத்திரிக்காய், ஒரு பத்து பதினஞ்சு சின்ன வெங்காயம் சேர்த்து நம்ம சாம்பார் வைக்க போகிறோம். இதெல்லாம் இப்போ கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ குக்கர் ஹீட் பண்ணிவிட்டு அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துட்டு ஆயில் ஹீட் ஆனது ஒரு டீஸ்பூன் நெய் சேர்க்குறேன். நெய் ஆப்ஷனல் தான், வேணும்னா சேர்த்துக்கோங்க, வேணும்னா ஸ்கிப் பண்ணிவிட்டு இன்னும் கொஞ்சம் ஆயில் எக்ஸஸாக சேர்த்துட்டு கால் டீஸ்பூன் கடுகு சேர்த்துருக்கேன். கடுகு பொரிஞ்சதும் கால் டீஸ்பூன் சீரகம், சீரகம் பொரிஞ்சதும் கால் டீஸ்பூன் வெந்தயம், கூடவே மூணு காஞ்ச மிளகாய் வர மிளகாய் சேர்த்துருக்கேன். மிளகாயும் நல்லா வதங்கினதும் கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். கூடவே நம்ம கட் பண்ணி வச்சுருந்த எல்லா காய்கறியும் ஒன்றாவே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு நிமிஷத்துக்கு வதக்குனா போதும். ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தால் கண்டிப்பாக வீடியோக்கு மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துட்டு கன்டினியூ பண்ணுங்கள். இப்போ நான் தண்ணியில் உப்பு சேர்த்து கத்திரிக்காய் தனியாக கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஒரு தேர்ட்டி செகண்ட் வதக்கிடலாம். கூடவே கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், மூணு டீஸ்பூன் சாம்பார் தூள் சேர்க்குறேன். கூடவே அரை டீஸ்பூன் வரமிளகாய் தூள், ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள் சேர்க்குறேன். நீங்கள் குழம்பு மிளகாய் தூள் ஆல்ரெடி வச்சுருந்தீங்க அப்படின்னா உங்களோட குழம்பு மிளகாய் தூளோட காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு தேர்ட்டி செகண்ட்ஸ் வதக்கிடலாம். அதனோட ரா ஸ்மெல் போனதுக்கப்புறமே நம்ம இப்போ ஊற வச்சு வச்சுருந்த துவரம் பருப்பு இருக்குல்ல, இந்த டம்ளரில் ஒரு டம்ளரை மூணு டம்ளர் தண்ணி விட்டு ஆல்ரெடி ஊற வச்சு வச்சுருந்தேன். அதை தண்ணியோடு அப்படியே இதில் சேர்த்துடலாம். நீங்கள் எழுந்தோடனேயுமே பருப்பு ஊற போட்டுருங்க. அப்போ தான் உங்களுக்கு சாம்பார் வந்து டெக்ஸ்சர் நல்லா கிடைக்கும். இப்போ இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிடலாம்.
ஜாப் போகிறவங்க, பேச்சுலர்ஸ் எல்லாத்துக்குமே ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். கூடவே நான் இன்னொரு டம்ளர் தண்ணி சேர்த்துருக்கேன். மொத்தமாக நாலு டம்ளர் தண்ணி சேர்த்துருக்கேன். கூடவே கொஞ்சம் மல்லி இலை கிள்ளி சேர்த்துடலாம். இது வந்து கேஸ்டர் ஆயில், விளக்கெண்ணெய். விளக்கெண்ணெய் சேர்த்தோம்னா பருப்பு நல்லா சாஃப்டாக வெந்து வரும். இன்கேஸ் உங்ககிட்ட விளக்கெண்ணெய் இல்லை, உங்களுக்கு சேர்க்குற பழக்கம் இல்லைன்னா நார்மல் Cooking ஆயில் ஒரு டீஸ்பூன் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ குக்கர் மூடி போட்டு வெயிட் போட்டு மீடியம் ஃப்ளேமில் மூணு விசில் விட்டுடுங்க. இப்போது ஜாரில் ஒரு டீஸ்பூன் மிளகு, ஒன் அண்ட் ஆஃப் டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம். இதை வந்து கோர்ஸாக க்ரஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். பல்ஸ் மோடில் சுற்றி எடுத்துருங்க. பொங்கலுக்கு வந்து இந்த மாதிரி போடுறப்ப அதனோடய ஃப்ளேவர் நல்லா இறங்கும். பாருங்கள், சாம்பார் வந்து பொங்கியே வராது இந்த மாதிரி வச்சோம்னா. அதுக்காக தான் நான் அந்த கிளிப் எடுத்திருக்கேன். உங்களுக்கு விசில் வரப்போ ஒரு சொட்டு தண்ணி கூட வெளியில் வராது. இப்போ மூணு விசில் வந்துருச்சு. ஸோ சாம்பார் எடுத்து வச்சாச்சு. கூடவே இப்போ வந்து நான் மதியத்துக்கான ரைஸையும் வச்சுட்டேன். அதுவும் ஹாஃப் அன் ஹவர் ஊற வச்சு வைப்பேன். ஸோ ஒரு பர்னரில் ரைஸும் வச்சாச்சு லஞ்சுக்கு. இப்போ குக்கர் இன்னொரு பர்னரில் வச்சுட்டு நான் மூணு டேபிள் ஸ்பூன் சன்ஃப்ளவர் ஆயில் சேர்த்துருக்கேன். கூடவே ஒன் அண்ட் ஆஃப் டீஸ்பூன் நெய் சேர்க்குறேன். இது பொங்கலுக்காக. நீங்கள் நெய் சேர்க்க விருப்பம் இல்லை அப்படின்னா ஸ்கிப் பண்ணிவிட்டு இன்னும் ஒரு டேபிள் ஸ்பூன் எக்ஸஸாக சன்ஃப்ளவர் ஆயில் சேர்த்துக்கோங்க. இப்போ ஆயில் நல்லா ஹீட் ஆகி வந்து பொடியான இருக்குன இஞ்சி கொஞ்சம் சேர்த்துருக்கேன். இஞ்சி நல்லா ஃப்ரை ஆகி வந்ததும் அஞ்சுலேருந்து ஆறு முந்திரியை குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். அதையும் ஃப்ரை பண்ணிக்கலாம். முந்திரி நல்லா செவந்து வந்ததுக்கப்புறமே கூடவே ஒரு டீஸ்பூன் மிளகு, ஒரு டீஸ்பூன் சீரகம் முழுசாக சேர்த்துருக்கேன். இது வந்து நம்ம க்ரஷ் பண்ணி வச்சோம்ல, அதையே சேர்க்குறேன். நீங்கள் எப்படி வேணாலும் சேர்த்துக்கலாம். க்ரஷ் பண்ணியே ஃபுல்லாக சேர்க்குறனாலும் சேர்க்கலாம். கூடவே கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். இந்த மாதிரி க்ரஷ் பண்ணி சேர்க்குறப்ப மிளகெல்லாம் குட்டிஸ் எடுத்து வைக்காமல் சாப்பிட்ருவாங்க. அதுக்காக தான் க்ரஷ் பண்ணி சேர்க்குறது. கூடவே ஃப்ளேவரும் பொங்கலுக்கு நல்லா கிடைக்கும். இது ஆல்ரெடி நம்ம ஊற வச்சு வச்சுருந்தோம். பொங்கலுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். ஆல்ரெடி பொங்கலுக்காக தண்ணியோட பருப்பு அரிசியெல்லாம் ஊற வச்சோம்ல, அதை அப்படியே இதில் சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு இப்போ குக்கர் மூடி போட்டு வெயிட் போட்டு மீடியம் ஃப்ளேமில் மூணு விசில் விட்டுடுங்க. உங்களுக்கு நல்லா குழைய வேணும்னா நாலுலேருந்து அஞ்சு விசில் வரைக்கும் விடலாம். பாருங்கள், இப்போ சாம்பாரோட ப்ரெஷர் ரிலீஸ் ஆகிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. பாருங்கள், பருப்பு நல்லா வெந்து வந்திருக்கு. பருப்பு இருக்கிறதே தெரியாது உங்களுக்கு. இந்த மாதிரி நல்லா கடைஞ்சி விட்டுடுங்க. க கரண்டிலேயே நல்லா மேஷ் பண்ணி விட்டிங்கன்னா போதும். உங்களுக்கு பருப்பும் இன்னும் நல்லா டெக்ஸ்சர் குழஞ்சி வரணும்னா நாலு விசில் அஞ்சு விசில் வரைக்கும் விடலாம். இப்போ பாதியை வந்து டிஃபன் சாம்பாருக்காக எடுத்து வச்சாச்சு. இதுக்கு வந்து புளி சேர்த்தோம் அப்படின்னா நல்லா இருக்காது பொங்கலுக்கு. ஸோ இதை அப்படியே தனியாக எடுத்து வச்சிடலாம், பொங்கலுக்காக யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த இதில் வந்து ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளியை நான் ஊற போட்டிருந்தேன். அது நல்லா ஊறி வந்துருச்சு. அதை கரைச்சிட்டு மீதி இருக்க சாம்பாரை அப்படியே அடுப்பில் வச்சிடலாம் குக்கரோட.
இதில் வந்து லஞ்சுக்காக சாம்பார் ரெடி பண்ண போகிறோம். லஞ்சுக்கு புளி ஊற்றாமல் சாப்பிட்டோம்னா சாதத்தில் டேஸ்ட் ஒட்டாது. ஸோ புளியை கரைச்சிட்டு இந்த சாம்பாரில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஸ்டவ்வில் வச்சு இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம வேக வைக்கிறப்பவே பருப்பு காயெல்லாம் உப்பு சேர்த்தோம்னா வேகாது. ஸோ நான் வேக வச்சதுக்கப்புறம் தான் உப்பு சேர்த்துப்பேன். பாருங்கள், இப்போ உப்பு சேர்த்து அது ஒரு அஞ்சு நிமிஷம் லோ ஃப்ளேமில் கொதிக்கட்டும். டிஃபன் சாம்பாருக்காக எடுத்து வச்சோம்ல, அந்த சாம்பாரில் கொஞ்சமாக சால்ட் சேர்த்து மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சிடலாம். இப்போ பொங்கலுக்கு சாம்பார் ரெடி ஆகிடுச்சு. பொங்கலும் பாருங்கள் விசில் வருது. பட் ஒரு துளி கூட கஞ்சி கோர்த்தோ வெளியிலேயே வராது. அளவு கரெக்டாக வச்சோம் அப்படின்னா சூப்பராக டெக்ஸ்சரும் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இப்போ ஒரு பேன் வச்சுட்டு அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துட்டு கூடவே கால் டீஸ்பூன் கடுகு, கால் டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக பெரிய வெங்காயம், கருவேப்பிலை, பெருங்காயத்தூள் சேர்த்து இதை நல்லா வதக்கிக்கலாம். இந்த தாளிப்பை வந்து நம்ம லஞ்ச் சாம்பாருக்காக சேர்த்துடலாம். டிஃபன் சாம்பாருக்கு நீங்கள் தாளிக்கிறனால இந்த மாதிரி தாளித்து கொட்டிக்கலாம். லஞ்ச் சாம்பாருக்கு இது போல் தாளித்து கொட்டி மிக்ஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா இப்போ வந்து எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. ஹாஃப் அன் ஹவர் தான் இருக்கும். கூடவே மல்லி இலை கொஞ்சம் சேர்த்துட்டு இதை மிக்ஸ் பண்ணி சாதத்து கூட லஞ்சுக்காக நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். அட் the same time பொங்கலும் ரெடி ஆயிடுச்சு. பொங்கலோட டெக்ஸ்சர் பாருங்கள், உங்களுக்கு காட்டுறேன் எப்படி வந்திருக்கு பாருங்க. பர்ஃபெக்டாக இந்த மாதிரி இருக்கப்போ உங்களுக்கு சாப்பிட்றதுக்கு ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். ஹாஃப் அன் ஹவரில் நீங்கள் லஞ்சு பிரேக்ஃபாஸ்ட்டு எல்லாமே முடிச்சிடலாம். இப்போ பிரேக்ஃபாஸ்ட்டும் ரெடி ஆயிடுச்சு, பொங்கலும் சாம்பாரும். அட் the same time உங்களுக்கு லஞ்சுக்கும் பேக் பண்ணி நீங்கள் எடுத்துக்கலாம். பேச்சுலர்ஸ், பிகினர்ஸ்க்கெல்லாம் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Time saving cooking tips உங்களுக்கெல்லாம் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு கமெண்ட் ஷேர் பண்ணுங்கள். Thank you.